ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா indian two படம் ரிலீஸ் ஆகிருக்கு. தாத்தா வந்தாரா கதற விட்டாரான்னு பார்க்கலாம். லைட்டாக ரிவ்யூக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு படம் ஃபஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா படம் கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு நெகட்டிவ்ஸ் பார்த்துடலாம். ஏன்னா பாசிட்டிவ்ஸ் தான் நிறையா இருக்குது, நெகட்டிவ்ஸ் கொஞ்சம் தான் இருக்குது. நெகட்டிவ்ஸ் ஒரு ரெண்டு சொல்லலாம், பாசிட்டிவ்ஸ் நிறையா சொல்லலாம். சங்கர் படத்தை பார்த்தீங்கனாலே ஒரு பிரம்மாண்டம் இருக்கும், அது இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். நம்ம தாத்தா வந்தாரா கதற விட்டாரா அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி பண்ணி அந்த படம் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக இல்லை. ஏன்னா இந்த படத்தோட மெயின் பிளாட்டே இந்தியன் பார்ட் த்ரீல தான் இருக்குது. என்னடா பார்ட் த்ரீயா அப்படின்னு கேட்குறீங்க. முக்கால்வாசி பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பார்ட் த்ரீ வருது, அதெல்லாம் மெயின் ஸ்டோரி எல்லாமே மா மாஸ் கூஸ் பம்ப் சீன்ஸில் எல்லாமே அதில் தான் இருக்குது. அப்புறம் என்ன அந்த பார்ட் டூ கேட்டிங்கன்னா பார்ட் த்ரீக்கான ஒரு லீடு எப்படி இப்போ இந்தியன் பார்ட் ஒனுக்கு இது ஒரு பார்ட் டூவோ பார்ட் த்ரீக்கான ஒரு ஒரு பார்ட் ஒன்னுன்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா தான் அந்த படம் கனெக்ட் ஆகும். இந்த பா அந்த பார்ட் த்ரீயே கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த பார்ட் டூ எடுத்திருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். இதை வந்து உலகநாயகனும் கன்ஃபார்ம் பண்ணார். எப்படின்னா இந்தியன் பார்ட் த்ரீ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. படம் எப்படி இருக்குது வந்து பா பார்க்கலாம். சித்தார்த்தோட ஆக்டிங் வேறு லெவலு. நம்ம தாத்தா வந்து கதற விட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தாவுக்கு வந்து பார்ட் த்ரீல தான் வேறு லெவலில் இருக்குது. தாத்தாவோட அப்பாவுக்கு, சேனாதிபதியோட அப்பாவுக்கும் ஒரு பார்ட் த்ரீல வந்து வேறு லெவலில் கம்பேக் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. கிளைமேக்ஸ் கிரெடிட் சீனை எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யாவோட ஆக்டிங் சொல்லலாம். அவரோட ஆக்டிங் வந்து இப்போ இன்றைக்கி நேற்று இல்லை, எனக்கு அந்த காலத்துலேருந்து பிடிக்கும். எப்போனா அன்பே ஆரோயிரே சீசனு, அந்த நியூ படம் சீசன் அப்போலாம் வந்து ரொம்ப நூ ஒரு நூறு டைமுக்கு மேலே பார்த்துருப்பேன் அந்த படம்லாம். அதுக்கப்புறம் அவரோட படத்தில் வியாபாரி படம் ரொம்பவே பிடிக்கும். எதுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா அவர் வந்து மிக சிறந்த நடிகர். அதை வந்து நம்ம தமிழ் சினிமா வந்து ஏற்றுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ ஒரு கம்பேக் கொடுத்தாரு, மாநாடு மார்க்காண்டினி அப்படின்னு ஒரு கம்பேக் கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து அவர் ஒரு லக்கி சாம் அப்படின்ற ப்ரூவ் பண்ணார். ஸோ இந்த படத்துலையும் அவர் ஒரு லக்கி சாமாக தான் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்காரு. அவர் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த படம் கொஞ்சம் எனக்கு லேக் ஆகிற மாதிரி தான் இருந்திருக்கும் கிளைமேக்ஸில். நான் ஒரு வச்சு தான் படத்தையே முடிக்கிறாங்க. அப்புறம் கிளைமேக்ஸ் லீட் கொடுக்குற விதம் வந்து வேறு லெவலில் இருந்தது. அதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. படம் ஓவராலாக சூப்பராகவே இருக்குது. கண்டிப்பாக தேட்டரில் போய் என்ஜாய் பண்ணுங்கள். இதோட மெயின் ஸ்டோரி பிளாட் என்னென்னு பார்த்தீங்கன்னா லஞ்சத்தை எதிர்க்கிற இந்தியன் தாத்தா, அதுக்கு சப்போர்ட் பண்ணுற நம்ம சித்தார்த் அண்டு கூட இருக்க ஆட்கள் இந்த லஞ்சத்தை வந்து எந்த அளவுக்கு ஒழிக்கலாம் அப்படின்றது தான் இந்தியன் பார்ட் ஒன்னோட மெயின் தீமு. பார்ட் டூவோட மெயின் தீம் வந்து அதே தான், ஆனால் இந்தியா ஃபுல்லாக நடக்கிற மாதிரி வேறு வேறு ஸ்டேட்ஸில் நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. அண்டு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஏன்னா ஒரு எப்படி பாகுபலி, பாகுபலி டூ, இப்போ வந்து நம்ம ரீசெண்டாக பார்த்த கல்கி முதல் கொண்டு வந்து பார்ட் ஒன் வந்து அந்த அளவுக்கு ஒரு கூஸ்பம்ஸாக இல்லை. பார்ட் டூவில் தான் மெயின் லீடே இருக்குது. அதே மாதிரி தான் இந்த இந்தியன் டூலையும் இந்தியன் த்ரீல தான் மெயின் பார்ட்டே இருக்குது. அதை வந்து கன்ஃபார்ம் தலைவர் உலகநாயகனே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. என்னன்னு சொல்லியிருக்காருன்னா அதான் பார்ட் த்ரீ தான் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னது. காரணம் ஒரு ஒரு விஷயத்தோட இன்னொரு விஷயம் ரொம்ப நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அதை பிடிக்கணும்னு நம்ம சொல்லுவோம். அந்த விதத்தில் தான் அவரும் சொல்லியிருந்தார். அதிலே நமக்கு தெரிஞ்சிருச்சு இந்தியன் பார்ட் த்ரீல தான் எல்லாமே இருக்குது, பார்ட் டூ வந்து ஒரு சின்ன ஒரு ப்ரோமோ மாதிரி தான் பார்ட் த்ரீக்கு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுது. கண்டிப்பாக இந்த படம் வந்து கண்டிப்பாக அந்த பார்ட் த்ரீக்கான லீட் மட்டும்தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பெக்டேஷனை கண்டிப்பாக பூர்த்தி பண்ணலை, அது வந்து ரொம்ப டிஸப்பாயின்மெண்ட்டு தான். ஆனால் நம்ம சங்கரோட பார்ட் ஒன்ல இருந்த அதே கனெக்டிவிட்டி தான் இருக்குது. ஏன்னா பார்த்த கதையாக இருக்குது, நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியுது ஈஸியாக. ஆனால் நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாத ஒரே விஷயம் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு அந்த எஸ்ஜே சூர்யா ஆக்டிங் வந்து சொல்லவே முடியாது, டாப் நாச் தான். அப்புறம் இந்த ப படத்துக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா five out of three point five சொல்லுவேன். ஏன்னா பார்ட் த்ரீயில் தான் ஃபுல் ஸ்டோரின்றதுனால நம்ம ஒரு இந்தியனாக ஒரு மனசாட்சிக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ஒரு ரிவ்யூ கொடுப்போம். ஏன்னா படம் வந்து என்னடா ஆஹா ஹோன்றீங்க, அப்புறம் என்னடா படம் இப்படி தான் இருக்குது, ஃபஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருக்குது, செகண்ட் ஹாஃப் தான் ஓரளவு இருக்குது, எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்குலாம் இல்லை, எல்லாமே ஓகே தான். ஓவரால் பார்ட் த்ரீக்காக பார்ட் டூ பார்க்குறோம், அவ்வளோதான். மைண்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போகாதீங்க. எக்ஸ்பெக்டேஷன்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி பண்ணுவோம். எக்ஸ்பெக்டேஷனோட போனீங்கன்னா அவ்வளோதான், என்ன பண்ணுறது, தாத்தா கதற விடல அப்படின்ட்டு சோகமாக தான் வீட்டுக்கு வருவீங்க. சரி, ஓகே, பாய்.
சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில்.
ஓடணும். ஏன்னா நான் மட்டும் இல்ல, ஒரு படம், ஒரு சினிமா ரிலீஸ் ஆச்சுன்னா அது வந்து ஒரு தனி மனித இதுல பண்ணவே முடியாது. ஒரு சினிமாங்கிறது பாத்தீங்கன்னா பல லட்சம் குடும்பத்துக்கு லைஃப். இப்போ என்ன
மாம் வீடுற.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க.
வரட்டா மாமே?
நாற்பது நாற்பது டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, தேட்டர் வருது, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தேட்டருக்கு வெளியில வந்து ஒரு டீ கடை போட்டுருக்கிற ஆயா முதற்கொண்டு எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ.